உங்களுக்குள்ள எப்பவுமே கொந்தளிச்சிட்டு இருக்க அந்த மனம் அமைதி அடைந்து விடும். மனம் ஆழ்ந்த அமைதி அடைந்து விடும். அந்த அமைதி பார்த்தீங்கன்னா உங்களை அறியாமலேயே உங்களுக்குள் நீங்கள் ஏற்படுத்தி வைத்திருந்த வியாதிகளை எல்லாம் அழித்து குணமாக்கிவிடும். இந்த கொந்தளிக்கின்ற மனப்பாங்கை அழித்து விடும். கொந்தளிக்கின்ற மன அமைப்பை அழித்து விடும். எனக்கு மேலானது வேறெதுவும் இல்லை, நூலிலே மணிகள் போன்று இவையாவும் என் மீது கோர்க்கப்பட்டிருக்கின்றன. அர்ஜுனா, இவையாவும் என் மீது கோர்க்கப்பட்டிருக்கின்றன அப்படின்னு அவ்வளவு அருமையாக ஒரு ஆழமான ஒரு சத்தியத்தை பகவான் சொல்றார். இப்போ உங்களுக்குள்ள இருக்கிற நான் நான் நான்கிற உணர்வையும் நீங்கள் உணர்ந்தீர்களானால் இந்த உலகம் முழுவதும் இருக்கின்ற எல்லா மக்களுடைய நான் நான்ன்ற உணர்வாக இருப்பதும் உங்களுக்குள்ள இருப்பதும் ஒன்றுதான்னு புரிஞ்சுப்பீங்க. இப்போ வெறும் உடலை வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் பக்கத்துல இருக்கிறவருக்கும் தூரம் அதிகமா இருக்கும். பிராணனை வச்சு பார்த்தா நீங்களும் அவரும் சுவாசிக்கிறது ஒரே பிராணன்தான், தூரம் குறையுது. மனம்னு பார்த்தோம்னா நீங்களும் பக்கத்துல இருக்க முடியல, இந்த ஒரு சமூகமே, சமூகத்தோட எண்ண ஓட்டமே ஒரு மாதிரி தான் இருக்கும். அப்ப இன்னும் தூரம் குறையுது. உணர்வுன்னு பார்த்தா இன்னமும் தூரம் குறையும். அதை தாண்டி ஆன்மான்னு பார்த்தா தூரமே இல்லாமல் போய்விடும். நீங்க ஆழ்ந்து போக போக உங்களுக்கும் உலகத்திற்கும் இடையிலே இருக்கிற இடைவெளி குறைந்து கொண்டே வரும். உடல்னு நினைச்சா தூரம் அதிகமா இருக்கும், பிராணன்னு நினைச்சா தூரம் குறையும், மனம்னு நினைச்சா பல பேருக்கும் இன்னும் தூரம் குறையும், உணர்வுன்னு நினைச்சா மொத்த சமூகத்துக்கும் உங்களுக்கும் இருக்கின்ற தூரமே குறைந்து விடும். எல்லாருக்கும் இருக்கிற இடையில இருக்கிற இடைவெளி குறைஞ்சு விடும். இன்னொரு உதாரணம் சொன்னா புரியும். வெறும் உணவு வந்து விஷம் வைக்கப்பட்டா அந்த சாப்பிடுற ஒருத்தர் மட்டும்தான் சாவார். காத்துல விஷம் கலந்துருச்சுன்னா அங்க இருக்கிற இந்த ஏரியால இருக்க பல பேர் இறந்து போவாங்க. அந்த சமூகத்தோட எண்ண ஓட்டத்துல விஷம் கலந்தா அந்த சமூகமே அழியும். அந்த நாட்டினுடைய உணர்வு ஓட்டமே விஷமாக்கப்பட்டு விடுமானால் மொத்த நாடே அழிந்து விடும். அதனால ஆழமா போக போக நம்ம எல்லாருக்கும் இடையில இருக்கிற இடைவெளி குறையும். மிக ஆழமான ஆன்ம உணர்விலே இடைவெளியே இல்லை.
ஆழமான ஆன்ம உணர்விலே எல்லாவற்றிற்குள்ளும் கிருஷ்ணன் தானே இருக்கிறேன் அப்படின்ற சத்தியத்தை அர்ஜுனனுக்கு சொல்லுகின்றான். இது ஏன் சொல்லப்படுதுன்னா, எல்லாவற்றிலும் இறைவனே இருக்கின்றான் அப்படிங்கிற சத்தியம் புரியும் பொழுது உங்களுக்கு எல்லா சூழ்நிலைகள் மீதும் நபர்கள் மீதும் இருந்த வெறுப்பு கரைந்து அவைகளை ஆழ்ந்த இனிமையோடு எதிர்கொள்ளுகின்ற தெளிவு மலரத் துவங்கும், தெளிவு பிறக்கத் துவங்கும். இந்த தெளிவிற்குள் நுழைவோமானால் ஜீவன் முக்த தேடுதல் இருக்கின்ற எல்லாரும் ஜீவன் முக்த தன்மை அடைந்து விட முடியும். தேடுதல் வந்தவர்கள் ஜீவன் முக்தி அடையாம இருக்கிறதுக்கு மிகப்பெரிய காரணம் உலகத்தின் மீது இருக்கும் வெறுப்பு. இங்கு எம்பெருமான் அந்த வெறுப்பை தாண்டி நம்மை அழைத்துச் செல்வதற்கான நுட்பத்தை அளிக்கின்றார்.